அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நரகத்தில் பெண்கள் தான் அதிகமாக காணப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஹதீஸ் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நான் மிஹராஜ் பயணத்தில், அதாவது விண்ணுலக பயணத்தில் இருந்த சமயத்தில் சொர்க்கத்தை எட்டி பார்த்தேன். அங்கே குடியிருந்தவங்களில் அதிகமானவங்க ஏழைகளாகவே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் நான் நரகத்தை எட்டி பார்த்தேன், அந்த சமயத்தில் அங்கே குடியிருந்தவங்களில் அதிகமானவங்க பெண்களாகவே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இது புகாரி நூலில் பதியப்பட்டிருக்கு. மற்றொரு நபிமொழியில் சொல்லப்படுது, அதாவது அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, எனக்கு நரகம் காட்டப்பட்டுச்சு, அதில் பெரும்பாலானவங்க பெண்களாகவே காணப்பட்டாங்க, ஏன்னா அவங்க நிராகரிக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க இறைவனையாக நிராகரிச்சாங்கன்னு சொல்லி கேட்கப்படுது. அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, அவங்க கணவனை நிராகரிக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க, இன்னும் உதவிகளை நிராகரிக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. அந்த பெண்களில் ஒருத்தவங்களுக்கு நீங்கள் காலம் முழுவதும் நன்மைகளை செஞ்சுட்டே இருந்தாலுமே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவங்களுக்கு பிடிக்காத ஒன்று உங்கள்கிட்ட கண்டுட்டாங்க அப்படின்னா, உன்னிடமிருந்து ஒருபோதும் நான் ஒரு நன்மையையும் கண்டதில்லை அப்படின்னு சொல்லி பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இப்படி அவங்க கணவனை நிராகரிப்பதின் காரணமாக நரகத்தில் அதிகமாக காணப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இது புகாரி நூலில் பதியப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு ஹதீஸின் மூலியமாக நரகத்தில் அதிகமாக பெண்கள் தான் காணப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து நீங்கி இருந்து நரகத்திலேருந்து பாதுகாப்பு பெற்று சொர்க்கத்தை பெறக்கூடிய பெண்களாக நாம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர் தஹ்வான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.